Good evening. Sukhavanam ஃபார்ம்லேருந்து பேசுகிறேன். நான் இப்போ ஃபார்ம்லேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி harvest பண்ண ஒரு ஹேர்ப் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா key ingredient for herbal hair oil and herbal hair wash powder. So இது ரெண்டுமே வந்து இது இல்லாமல் நான் ப்ரிப்பேர் பண்ணவே மாட்டேன். இது ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் தான் உங்களால் வந்து பார்க்க முடியும். வெயில் காலத்தில் இது இருக்கவே இருக்காது. ஒன்ஸ் மழை பெஞ்ச உடனே உங்களுக்கு வந்து எங்கெல்லாம் தண்ணி நிறைய ஈரம் நிறைய இருக்கோ, எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா நெல் கழனிலேயோ இல்லை கரும்பு பேட்ச்லேயோ வந்து நிறைய இருக்கும். அதே மாதிரி எங்கள் நிலத்துக்கு மேலே வந்து ஏரி கால்வாய் இருக்குது. அந்த இடத்துல அந்த தண்ணி கொஞ்சம் ஓட ஆரம்பித்த உடனே நிறைய அப்படியே நிறைய வந்துடும் அப்படியே. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மாமரத்தை சுற்றி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரூன் பண்ணி அதெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு அங்கே போனால் ஃபார்ச்சுனேட்லி இந்த வாட்டி மாமரத்துக்கிட்டேயே நிறைய இருந்தது. ஆக்சுவலாக maybe because of heavy rain, அந்த லாஸ்ட் வீக்கில் ரெயின்னால். ஸோ நான் என்ன பண்ணேன்னா இன்றைக்கி கொஞ்சம் வந்து harvest பண்ணியிருக்கேன். ஆனால் இதெல்லாம் போகாது. ஸோ ஏன்னா வந்து நான் ஒன் இயர்க்கு இது ஸ்டோர் பண்ணணும். இப்போ இந்த சீசனில் மழை சீசனில் கிடைக்கிறச்செல்லாம் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிப்பேன். அதே மாதிரி இந்த கார்த்திகை பட்டத்தில் கூட நல்ல மழை இருக்கும். அந்த டைமில் காய்ச்சறதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணிட்டுருவேன். இப்போ வந்து இது harvest பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இதை யூஸ் பண்ண மாட்டேன். இதை என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லாவே வந்து, ஏன்னா நம்ம வேரோடு எடுக்கிறோம், அதனால் மண் நிறைய இருக்கும். அதனால் நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா அலம்பிட்டு வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ அப்படியே ஃபேன் காற்றுல இப்போ போட்டுருவேன். நாளைக்குலேருந்து வெயிலில் வந்து நல்லா உணர்த்தி நல்லா காஞ்ச உடனே எடுத்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு. ஏன்னா வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் தான் harvest பண்ணேன். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரீஸை சுற்றி தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா காத்தாலேருந்து ஒரே ட்ரிசிலாக இருந்தது. ஸோ அதுலேயே வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. பட் ஜென்ரலாக என்ன பண்ணணும்னு ஒரு பெரிய அண்ணன் கூட நிறைய harvest பண்ணி நல்லா அலசிட்டு காய வச்சு வச்சுருவேன் நான். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இயர் ரவுண்ட் வந்து இந்த ஹேர்ப் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷனுக்கோ ஹேர் வாஷ் ப்ரிப்பேர் ப்ரிப்பரேஷனுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் நம்மளால் தேட முடியாது, கிடைக்காது. சம்மர் வந்துச்சுன்னா சுத்தமாக இருக்கவே இருக்காது, எந்த இடத்துலையுமே இருக்காது இது. அட்லீஸ்ட் என்னோட லேண்டில் என்னோடய லேண்ட் பக்கத்தில் சுற்றி நான் பார்த்ததில்ல. ஸோ அதனால் வந்து நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி மழை காலம் வந்துருத்துன்னா இந்த ஹேர்ப் எடுத்து நான் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இன்றைக்கி இதுதான் வந்து ஹார்வெஸ்டட் ஹேர்ப், இன்றைக்கி herb of the day. Thank you.